ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான். இது என்ன காளான் அப்படின்னா சிப்பி காளான். இந்த காளானை வச்சு நம்ம குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். முதல்ல இந்த காளானை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல ஒவ்வொரு பாக்கெட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காளான் முதல்ல பாக்கெட்லேருந்து கொட்டிட்டேன். 3 பாக்கெட் காளான். இது பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ் காளானாக இருக்குது இல்லையா? அப்படியே பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இதை இப்போ வந்து கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். ஒரு மண் சட்டி பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா காளான் குழம்பு வந்துட்டு மண் சட்டியில் வச்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சட்டி சூடேறிடுச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பட்டை அந்த எண்ணெயில் போட்டுக்கிறோம். அடுத்து ஒரு 4-5 கிராம்பு போட்டு நல்லா வதக்கலாம். அடுத்து பிரியாணி இலையும் போட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். கலரி விட்டுக்கலாம் நல்லா. வெங்காயம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் போட்ட பேஸ்ட்டு இதையும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலரி விடலாம். அடுத்து கருவேப்பிலை, தக்காளி பொடி பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும்.
அடுத்து ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டோன்னு கலரி விடுங்க. அடுத்து இந்த இது தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும், கலரி விடுங்க. இப்போ இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்க காளானையும் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா எல்லாத்தையும் கிளறி விடுங்க. காளான் மசாலா எல்லாம் வதங்கட்டும். கரண்டி வேகமாக போட்டீங்க அப்படின்னா மண் சட்டி உடஞ்சிரும். எனக்கு பழக்கம் இருக்கனால நான் சில்வர் கரண்டி வச்சுக்கிட்டேன். பழக்கம் இல்லாதவங்க மரக்கரண்டி இருக்கும், வெயிட் கம்மியாக, அதை வாங்கி போட்டுக்கோங்க. இல்லைன்னா மண் சட்டி உடஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்செல்லாம் வேகட்டும். அதுங்கள தேங்காவை திருவி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. காளான் வெந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தேங்காவை அதில் ஊற்றிடலாம். நல்லா ஒரு கலரு கலரி விடலாம். மண் சட்டிங்கிறனால 5 நிமிஷத்துக்கு அந்த சூடு இருந்துகிட்டே இருக்கும், குழம்பு கொதிச்சுட்டே தான் இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ளேவருக்காக இந்த கொத்தமல்லி தலையும் நறுக்கி வச்சுருக்க இந்த புதினா தலையும் போட்டு ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்துட்டு சப்பாத்திக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்து சப்பாத்திக்கு ரெடி பண்ணலாம். மாவு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சாச்சு, தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தோசை சட்டி வச்சு சப்பாத்தி போட போகிறோம்.
பார்த்தீங்களா, உப்புதா. சப்பாத்தி காளான் குழம்பு ரெடி. சமைப்போம், ருசிப்போம். நாவின் சுவை அரும்புகள் மலரட்டும். நன்றி.